பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய பகவானுக்குரிய நாள். இந்த நன்னாளை அதிகாலை நான்கு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சு மூழ்கி விளக்கேற்றி நல்ல நறுமணங்கள் கொண்ட சாம்பிராணி அப்படி இல்லாட்டி ஊதுபத்தி வச்சு காயத்ரி மந்திரம் ஒரு இருபத்தொரு தடவைன்னு சொல்லி நம்ம சுவாசத்தை கவனித்து தியானம் பண்ணும்போது எங்களுக்குள்ள ஒரு சக்தி வாய்ந்த அபோர சக்தி, அதாவது அண்டத்தில் ஆதி சக்தியாகவும் பிண்டத்தில் ஆத்ம சக்தியாக இருக்கும் அந்த பரம்பொருள் நம்மளுக்குள் அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட மகா சக்தியை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நாங்கள் சுவாசம் காயத்ரி மந்திரம் இருபத்தொரு தடவை சொல்லி சுவாசத்தை கவனித்து தியானம் பண்ணும்போது அந்த சக்தி, ஏனென்றால் மனிதன் நினைத்து வாழ்கிறவர் எதை நினைக்கிறானோ அது மாதிரி வாழ்வான், எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அப்போ உள்முகமாக நாங்கள் கவனித்து நினைக்கும் போது உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சுவாச சக்தி பலம் பெற்று மனத்தில் இருக்க சித்தத்திலே கர்மாக்கள் கரைக்கப்பட்டு ஆன்ம பலம் பெற்று இந்த உலகத்தில் பாருங்கள், மனத்தை கொண்டு வாழ்கிறவன் தான் மனிதன். அந்த மனம் போன போக்கெல்லாம் போக விடாமல் அந்த ஆன்மா அந்த மனத்தை கொண்டு உலகத்தில் பாருங்கள் நல்ல கர்மாக்களை நல்ல செயல்களை செய்து அதுக்குரிய செயலுக்குரிய பலனை பெற்று வாழ வேண்டிய மனிதன் என்று உலகத்தில் எதுவும் வாழ முடியாத அளவுக்கு அழிவு பாதையை நோக்கி வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நம்ம குருநாதர் சொல்வார். அப்படி பாருங்கள், உலகத்தில் அழியாமல் எங்களுக்குள்ள ஒரு பொருள் இருக்குது. அந்த ஆன்மாவோட அழியாத அந்த பொருளோடு தொடர்பு கொண்டு அடிக்கடி மாறும் அழியும் இந்த அற்ப உலகத்துக்குள்ளே அதை ப பாதிக்காமல் அதை கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் மகர்ஷிகளும். அப்படிப்பட்டவர் என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்களை அடியேன் சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி அவர் பாருங்கள் சொல்கிற மாதிரியே அப்படி எல்லாம் செய்ய வச்சு எங்களுக்கு அவர் இட்ட கட்டையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வருடங்களாக விடைவிடாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்து கொண்டு வார அண்டி வாரம் பக்தர்களுக்கு நல்லத்தை நம்ம சொல்லி நல்லத்தை போதிச்சு நல்லத்தை காட்டி கொடுத்து நல்லத்தையே நினைச்சி வரும்போது நல்லது கூடும்போது பாருங்கள், இந்த உலகத்தில் எந்த தடையும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு வழியை அந்த நல்ல சக்தி நம்மளை காட்டும். அன்று வாழ்ந்தவர்கள் பாருங்கள், உலகத்தில் ஒவ்வொரு ஊர்களில் பிரச்சனைகள் துன்பங்கள் வரும்போது நம்ம ஞானானந்த கிருசுவாமி அந்த ஊரில் போய் பாருங்கள் வீடு எடுத்து வாடகைக்கு வீடு எடுத்து இருப்பாராம். அப்புறம் அந்த ஊரில் அந்த கொள்ளை கொலை நடக்கிறதெல்லாம் நின்று நின்று அடுத்த ஊரில் நடக்குமாம். அப்புறம் இந்த ஊரில் இருந்து அடுத்த ஊருக்கு போய் அப்புறம் அடுத்த ஊரில் போய் அவர் இருக்கும்போது அது இல்லாமல் போகுமாம். அப்படி ஒவ்வொரு ஊர்கள்லையும் போய் போய் பாருங்கள் கொள்ளை கொலை அதுகள் துன்பங்கள் வேதனைப்படுற உலகத்தில் ஊர்களில் போய் அவர் ரூம் வீடு எடுத்து ரூம் எடுத்து அங்கே நின்று நிற்கும் போது அது இல்லாமல் போகுது. என்னடா சக்தி வாய்ந்தவர்கள் போகும்போது சக்தி குறைஞ்சது, தாக்கத்தை உண்டாக்காமல் ம அந்த சக்தி கூடிய பொருள்கிட்ட வராமல் ஓடி விடுவார். அது மாதிரி எங்களுக்கும் சக்தி குறைபாடு தான் துன்பத்துக்கு காரணம். இன்றைக்கு ஒவ்வொரு ஆளும் துன்பம், வேதனை, வறுமை, சாக்காடு, நோய் நொடி எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சக்தி குறைபாடு. உதாரணத்துக்கு பாருங்கள், நாங்கள் துன்பங்கள் வரும்போது ஒரு குருவிட்ட சக்தி வாய்ந்த சத்குருவிட்ட போகிற பாக்கியம் கிடைச்சி போகும்போது அவர்கிட்ட போக போகக்குள்ள பாருங்கள் எங்களுக்கு ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம், எங்களுடைய பிரச்சனை முடிஞ்சு வருது. ஏன்னா அவர் சக்தி வாய்ந்தவர். அந்த சக்தி வாய்ந்தவரை சார்ந்து நாங்கள் போகும்போது எங்களுக்குள்ள துன்பங்கள் போகும். அதே மாதிரி பாருங்கள், சக்தி வாய்ந்த ஆன்மா உள்ளுக்குள்ளருக்கி அதை நோக்கி பாருங்கள் நம்ம கவனித்து தியானம் பண்ணும்போது எங்களுக்குள்ள துன்பங்கள் எல்லாம் போய் இந்த உலகத்தில் அந்த துன்பங்கள் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் இன்பங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் அது ரெண்டும் பாதிக்காம வாழக்கூடிய அந்த ஞானம் நமக்கு கிடைச்சிரும். அதை கொண்டு நம்ம வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை தான் என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருக சுவாமி அவர்கள் அடியேனை காட்டி தான் தான் பெற்ற இன்பம் பெரு வைய கொண்டு நீ பெற்ற இந்த இன்பத்தை பாருங்கள் உலகம் ஃபுல்லாக உள்ள மக்களுக்கு போதிச்சு அவர்களை நல்வழி காட்டு என்று சொல்லி அவர் விட்ட கட்டளையை கொண்டுதான் இந்த தெய்வீக பணியை செய்கிறோம். என்று பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான நாள், சூரிய பகவானுக்குரிய நாள், மற்றவங்களுக்கு லீவ் உள்ள நாள். இந்த நாளையில் பாருங்கள், நீங்கள் காலை அதிகாலை எழுந்து ஒரு நாலு மணிக்கு எழுந்து குளித்து மூழ்கி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி ப ஒரு ப நல்ல மனம் நறுமணம் கொண்ட பாருங்கள் ஊதுபத்தி அதுகளை வச்சு பாருங்கள் நம்ம சுவாசத்தை கவனித்து காயத்ரி மந்திரம் இருபத்தோரு சொல்லி சொல்லும்போது எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றம், ஒரு அமைதி, ஒரு இன்பம் படிப்படியாக பாருங்கள். நீங்கள் ஒரு நாள் இருபத்தொரு நாள், பிறகு இன்னொரு இருபத்தொரு நாள், நாற்பத்தெட்டு நாள் இப்படி விடாமல் நீங்கள் காலையில் அதிகாலையில் செய்து வரும்போது உங்களுக்குள்ள மன ஓட்டங்கள் குறைஞ்சி ஒரு சாந்தி சமாதானம், குடும்பத்தில் ஒற்றுமையாக எல்லாரோடையும் அன்பாக வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு வழி நம்ம கிடச்சி வாழ்க்கையில் பாருங்கள் துன்பம் உள் இன்பம் உள்ள உலகத்தில் துன்பத்தை இன்பத்தை அளவாடுத்து வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு பக்குவ நிலையை காட்டுறது ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படின்னா இந்த உடலில் இருக்கிற ஆன்மா உணர்வு. இந்த உணர்வு பாருங்கள், நம்ம செலவழிஞ்சு போனால் அப்புறம் கோமா நிலைக்கு போய் இயங்காத அளவுக்கு போகும்போது நம்ம உடம்புல நோய்கள் வருது. அப்போ அந்த உணர்வு மயமான அறிவுமயமான மகா சக்திக்கு பேர் ஆன்ம சக்தி. அதை நம்ம தவம் பண்ணி வரும்போது அந்த ரக்ஷியை அந்த சக்தியை ரீச் பண்ணுறோம், ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி நம்ம கூடி கூடி வரக்குள்ள ஏன்னாடா சின்ன பிள்ளையில நம்மளை பாருங்கள் எதுவும் கேட்காமலே எங்களுக்குள்ளே பாருங்கள் இருந்த அந்த தெய்வீக சக்தி மூலம் எங்களுக்கு எல்லாம் கிடைச்சது. வளர வளர அந்த ச தெய்வீக சக்தி குறைஞ்சி மற்ற பாருங்கள் நெகட்டிவான எதிர்மறையான சக்தி பக்கத்தில் அழியும் பொருள் பக்கத்தில் நம்ம சார்ந்து போகும்போது அது குறைஞ்சி போய் இப்பண்டைக்கு அதை உலகத்தில் வாழ முடியாத அளவிற்கு காரணம் அதுதான். அப்படிப்பட்ட வழியில் பாருங்க எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதங்கிறது உள்முகமாக நீங்கள் கவனித்து நாலு மணி கிளம்பி தவம் பண்ணி பின்னேரம் ஒரு டைமுக்கு நீங்கள் பாருங்கள் வேலை விட்டு வந்து எடுத்து அப்படி செய்து வரும்போது வாழ்க்கையில் பாருங்கள் நீங்கள் இதுவரை அனுபவிக்காத ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம், ஒரு பாருங்கள் ஒரு மகிழ்ச்சி, ஒரு பெரிய பெரியவர்களை சந்திக்கும் பாக்கியம், பெரிய உதவிகள் நமக்கு கிடைக்கிறது. பாருங்கள் பொருள் பணங்கள் ஈர்த்து நல்லா வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாம் பாருங்கள் எழுந்து இந்த சாமி சொல்கிறாரே பாருங்கள் ஞாயிற்றுக்கிழமை எழுந்து காயத்ரி மந்திரம் சொல்லி இப்படி சொல்லுவோம். நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் வரணும். நாங்கள் படிச்சுக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் பல நல்ல ஸ்கூல்களில் கொண்டு எங்களோட அப்பா அம்மா விடுவாங்க. ஆனால் நாங்கள் தான் படிக்கணும். அது மாதிரி நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் கேட்டு வந்தால் உங்களுக்குள்ள இருக்க துன்பங்கள் போய் நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்காகத்தான் நாங்கள் இந்த பதிவெல்லாம் ஏற்றோம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். நீங்கள் கேட்டு வந்தீங்கன்னா நல்லா இருப்பேன். நீங்கள் நல்லா இருந்தால் எங்களுக்கு ஒரு புண்ணியம். அதனால் பாருங்கள் தாயுமானவர்கிட்ட கேட்டாராம் என்ன வேணுமென்று. எல்லோரும் இன்புற்றிருக்க வேறொன்றும் இல்லை பராபரம் என்று சொன்ன மாதிரி நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். நாங்கள் ந பாருங்கள் எல்லா உலகத்தில் வந்த எல்லாரும் நல்லா இருப்பதற்காக தம் அந்த கஷ்டப்பட வரல, ஏழைகளாக வாழ்வதற்கு வரல. நாங்கள் படைச்சவர் ஒரு பெரிய ஒரு பணக்காரர், ஒரு வசதியான பாருங்கள் இந்த அண்டத்தை எல்லாம் இயக்கக்கூடிய ம மாபெரும் சக்தி தான் எங்களுக்குள்ள பிண்டத்துக்குள்ளே இருக்குது. அப்படிப்பட்ட மகாசக்தியோட திருவொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.